குலதெய்வத்தை நீங்கள் அழைப்பதற்கு, குலதெய்வத்தை வசியம் பண்ணுவதற்கு ஒரே ஒரு விளக்கு என்னென்னா மண் விளக்கு தான். அதுவும் எஸ்பெஷலி நீங்கள் சனிக்கிழமெல்லாம் போனீங்க அப்படின்னா குலதெய்வம் தான் வந்துடுறேன்ப்பா உன் கூட, இவ்வளோ கூப்பிட்ற வரமாட்டேனான்னு வந்துடும். ஏன்னா அம்மா மாதிரி இங்கே குலதெய்வம், நீங்கள் கூப்பிடணும், அவ்வளோதான். நினைக்கணும், நினச்சிட்டா போதும். உங்களுக்கே தெரியாத அளவுக்கு நிறைய மாற்றங்களையும் நிறைய ஏற்றங்களையும் வாழ்வில் கண்டிப்பாக கொண்டு வந்து உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி கொடுத்துட்ருக்கும். போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு அடிபடும், கொஞ்சம் தப்புச்சு அப்படின்னா உயிரே போயிருக்க அளவுக்கு அது மரண அடியாக இருக்கும். ஆனால் ஒரு செகண்டில் ஒன்றுமே இல்லாமல் காலில் ஒரு சராப்போட தள்ளி விட்றாங்க, உங்கள் குலதெய்வம் நிற்கும், என் புள்ளையா நீ தொட வர்ற அப்படின்னு எமனையே தள்ளி வைக்கும். அந்த அளவுக்கு உங்கள் குலதெய்வம் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். அப்போது நம்ம அவரை ஒழுங்காக பயன்படுத்திக்கணுமா, பயன்படுத்திக்கூடாதா? கோவிலுக்கு போனால் திரும்ப எங்கேயும் என்ன வரணும், உங்கள் வீட்டுக்கு தான் வரணும். இதுதான் தம் ரூல் 1. ஓகே, ரெண்டாவது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிலவாசப்படியில் ரெண்டு பக்கமும் மஞ்சளை பூசிட்டு பட்டை இந்த 3 விரல் இதை வச்சு விபூதி பட்டை அடிச்சுட்டு நடுவில் குங்குமத்தை வச்சுட்டு அந்த இடத்துல கற்பூரம் காட்டிட்டு, ஆமாம் குலதெய்வம் உங்களோட வந்திருக்கல, வாசலில் வந்து நிற்கிதுல்ல, கும்பிடணுமா வேணாமா? நீங்கள் வான்னா கண்டிப்பாக வந்துடும். அது நீங்கள் வீடு செய்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து வாசல் நிற்பார். இப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும், காலையில எழுந்திரிச்சு கற்பூரம் நீ வீட்டு நிலப்படிக்கு கற்பூரத்தை காட்டிட்டு அந்த இடத்த படியை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே வந்து உங்கள் சாமி ரூமில் எகெயின் அதே மாதிரி ஒரு மண் விளக்கு எடுத்து அதில் இழுப்பெண்ணெய் ஊற்றி உங்கள் குலதெய்வத்துக்குன்னே ஒரு விளக்கை ஏற்றி வச்சிடுங்க. ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, தயவு செஞ்சு இந்த விளக்கை கழுவக்கூடாது. ஐயோ மேடம் என்ன பிசுக்காயிடும் அதாயிடுது, ஒரு பேப்பர் இருக்கும் இல்லாட்டி ஒரு துணி இருக்கும், அதை வச்சு அந்த மண் விளக்கை தொடங்க. விளக்கை கழுவுனீங்க அப்படின்னா அந்த எனர்ஜியே போயிடும், திரும்ப நீங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதனால கண்டிப்பாக 2 மண் விளக்கு வாங்கிக்கோங்க. ஒன்று உங்கள் kuladeivam கோயிலில் ஏற்றுறதுக்கு, ஒன்று குலதெய்வத்திற்காக நம்ம வீட்டில் ஏற்றுவதற்கு. புரிஞ்சிருச்சுங்களா?